ஏன்னா ஆண்டாள் பண்ணது திருப்பாவை. அதே மாதிரி திருப்பாவை சொல்லப்படாத கோயிலே எங்கேயும் கிடையாது. வைஷ்ணவ தலம் எல்லாத்துலேயும் திருப்பாவை தினம் காலம்புற திருப்பாவை சொல்லாம இருக்க மாட்டா. திருப்பாவைக்கு முன்னாடி திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்றது உண்டு. அதுக்கு முன்னாடி எப்படி விஸ்வாமித்திரர் யாக சம்ரக்ஷணத்துக்காக ராமனையும் இளைய பெருமாளையும் அழைச்சிட்டு வந்த பொழுது குழந்தைகள்லாம் காலம்புரை எழுப்பணுமேன்னு சொல்லும் பொழுது, அப்பா ராமா பன்னெண்டு வயசு குழந்தையாச்சு, கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசாதுலா கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம். கௌசல்யா சுப்ரஜா ராமா, ராமா எழுந்திருப்பா, பொழுது புலர்ந்துடுத்து, ராமா சுப்ரஜா ராமான்னு கூட்டா. ஏன்னா யார் தெரியுமா இந்த பாக்கியம் நித்தியபடி அவனுடைய முகத்தை பார்த்து எழுப்பக்கூடிய பாக்கியம் யார் பெற்றார்னா கௌசலை பெற்றாளாம். சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசாதுலா கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம். என்ன அர்த்தம்னா சாமான்யமான அர்த்தம். அடியருடைய குருநாதன் கலைமாமணி விருது பெற்ற கல்யாணபுரம் ஆராமுதாச்சார் சுவாமி, அவரிடத்துல அவர் திருவடிவாரத்தில் தான் அடியனுக்கு காலக்ஷேபம். அவர் சாதிக்கும் போது சொன்னார், அப்பா சாதாரணமான ஒரு அர்த்தம் இருக்கு இதுக்கு. அப்பா ராமானி எழுந்துரு, பொழுது புலந்துடுத்தோ, கர்ம கலாபங்கள்லாம் பண்ணணும், அனுஷ்டானங்கள்லாம் உண்டு, சந்தியாவந்தனாதி அனுஷ்டானங்கள் பண்ணணுங்கிறதுக்காக எழுப்பினா அப்படிங்கிறது சாமான்யமான அர்த்தம். என்னுடைய ஆச்சாரியன் சாதிச்ச அர்த்தம் விசேஷார்த்தம்னு சாதிச்சார். அவருடைய ஆச்சாரியன் திருக்குடந்தை ஆண்டவன் ஸ்ரீமத் வேதாந்த ராமானுஜ மகாதேசிகன் எழுந்தருளி இருந்தவர். அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? விஸ்வாமித்திரர் சொல்றாராம், நான் தினம் பெருமாளுக்கு தினம் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கேன், சந்தியாவந்தனாதிகள் பண்ணிட்டு இருக்கேன், அர்க்கியத்தை அப்படி எழுந்து பெருமாளை பார்த்து சூரியனை பார்த்து கொடுப்பேன். எங்கேயோ இருக்கக்கூடிய பகவான் அர்க்கமண்டல மத்தியஸ்தமோ சூரிய கோடி சமப்பிரபம் பிரம்மாதி சேவிய பாதாப்ஜம் நௌமி பிரம்மரமாசகமோ. எங்கேயோ இருக்கக்கூடிய சூரியன், சூரியனுக்குள்ள இருக்கக்கூடிய சவிதாங்கிற தேவதைக்கு இல்ல இருக்க உள்ள இருக்கக்கூடிய அந்தர்யாமியான ஸ்ரீமன் நாராயணன் நினைச்சுண்டு அர்க்கியம் கொடுப்பேன். ஆனா ராமா, நீ இங்க வந்திருக்கியே, இப்ப உன்னை எழுப்பக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கே, இன்னைக்கு நான் உன்னை பார்த்து அர்க்கியம் கொடுக்கறேன், எனக்கு நீ கர்ம கலாபங்களை பூர்த்தி செய்ய வேணும்னு பிரார்த்திச்சுட்டாராம். உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம்னு எழுப்பினார் இல்லையா? எல்லா கோயிலையும் இப்படி கையை தட்டின உடனே பெருமாளுக்கு இதுதானே சொல்றா. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பண்ணின அருளி செயலை யாராலையும் மறக்க முடியாது. பெருமாளை எழுப்பறச்சியே சுப்பிரபாதம் பண்றச்சியே கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கண இருளகன்றது காளையம் பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தேந்தி எதிர் திசை நிறைந்தனர் இவருடும் புகுந்த இருங்களி தீர்த்தமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலை கடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. எழுப்புறார் இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஆண்டாள் பண்ண திருப்பாவையை மறக்க முடியாதான். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போவோமே போதுமினோ நேரிழையீர்.